Nellai மாவட்டம் நாங்குநேரி பகுதியைச் சேர்ந்த வாகைக்குளத்தைச் சேர்ந்தவர் தான் தீபக் ராஜா. இவர் வந்து சட்டக்கல்லூரி பாளையங்கோட்டையில் உள்ள லா காலேஜில் படிக்கிற ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருந்திருக்காரு. அந்த பொண்ணு கூட அடுத்த மாதம் இவருக்கும் அந்த பொண்ணுக்கும் கல்யாணம் நடக்க இருந்ததுங்க. இப்படி நடக்க இருக்கும்போது தான் அந்த பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ட்ரீட் வைக்கிறேங்கிற பேரில் பாளையங்கோட்டையில் உள்ள ஒரு பிரபலமான ஹோட்டலில் போய் சாப்பிட போயிருக்கிறாங்க. உள்ளே போய் சாப்பிட்டுட்டு வெளியே வந்திருக்கிறாங்க. சந்தோஷமாக மகிழ்ச்சியாக சாப்பிட்டுட்டு வெளியே வந்திருக்காங்க. அப்படி வெளியே வரும்போது அங்கே மறைஞ்சிருந்த ஒரு 5 பேர் கொண்ட கும்பல் ஷிஃப்ட்டு காரில் வந்திருக்கிறாங்க. காரில் வந்து இவரை ஓட ஓட விரட்டி கத்தியால் அருவாளால் முகத்தை சிதைச்சி தலையை இது பண்ணி கொடூரமாக கொலை பண்ணியிருக்கிறாங்க. அப்படி கொலை பண்ணது கேடிசி நகரில் உள்ள ஒரு பிரபலமான ஹோட்டல் முன்னாடி, அதுவும் பட்ட பகலில் மக்கள்லாம் கூடியிருக்கிற நேரத்தில் ஒரு 5 பேர் கொண்ட கும்பல் அவரை துரத்திட்டு வராங்க. அவர் ஓட முடியாமல் பைக்கு தட்டி கீழே விழுந்துடுறாரு. அப்படி விழும்போது கொடூரமாக தாக்கியிருக்காங்க. அருவாளை வச்சு பயங்கரமாக தாக்கி அதே இடத்துல வெட்டி சாய்ச்சிட்டு தப்பிச்சு அந்த ஷிஃப்ட் காரில் ஏறி தப்பிச்சு போயிருக்காங்க. இதை தகவலை அறிஞ்சு அந்த வந்த போலீஸார் வந்து மோப்பநாய் மூலமாக எல்லா தடயத்தையும் சேகரிச்சிருக்கிறாங்க. அவர் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு இது போஸ்ட்மார்ட்டமுக்காக அனுப்பி வச்சுருக்கிறாங்க. ஸோ இதுதான் இந்த சம்பவம். nellai மாவட்டத்தில் படு பயங்கரமான சம்பவம். அதுவும் பட்ட பகலில் நடந்திருக்கு. இந்த தீபக் ராஜா வந்து பல கொலை வழக்குகளில் சம்பந்தம் உள்ளவர்னு சொல்லப்படுது. இவர் வந்து கோவை மாவட்டத்தில் கொஞ்சம் காலமாக தலைமறைவாக இருந்திருக்கிறாரு. இவர் எப்போ தன்னோட சொந்த ஊர், அதாவது nellai மாவட்டத்துக்கு வருவார், அப்போ வந்து கொன்றுலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பதுங்கி இருந்திருக்கிறாங்க இவரோட எதிர்ப்பாளர்கள். இந்த தீபக் ராஜா வந்து மறைந்த பசுபதி பாண்டியனோட உறவினர் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதுதான் அந்த கொலை வழக்கில் தொடர்புடையனால இந்த கத்தி எடுத்தவங்களுக்கு கத்தியால் தான் சாவு அப்படிங்கிற உண்மை நிரூபணமாக இருக்குதுங்கிற மாதிரி தான் இந்த சம்பவம் நடந்திருக்குங்க. ஆமாம், கத்தி எடுத்தவங்களுக்கு கத்தியால் தான் சாவு, ஒரு ரவுடிங்கிற மாதிரி தான் இருந்திருக்கிறாங்க இந்த தீபக் ராஜா. அப்படி இருந்த பல பகைகள் பல விரோதங்கள் இருந்தனால தான் இவர் வந்து கொலை செய்யப்பட்டிருக்காருன்னு சொல்லப்படுது. ஸோ போலீஸார் வந்து தீவிர விசாரணையில் அந்த கும்பலை பிடிக்கிறதுக்கு தனிப்படை அமைச்சு தேடிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோதான் இந்த சம்பவம் மக்களே. இந்த சம்பவம் மூலமாக நம்ம தெரிஞ்சிக்கிறது என்னென்னா, கத்தியை யார் எடுத்தாலும் ரவுடிசம் பண்ணுறதுக்கு யார் கத்தியை எடுத்தாலும் அவங்களுக்கு கத்தியால் தான் சாவுங்கிறது இந்த சம்பவம் மூலமாக தெள்ள தெளிவாக தெரியுது. அது மட்டும் இல்லாமல் அந்த வெட்டி படுகொலை செய்யப்பட்ட கும்பல் வந்து எவ்வளவு தைரியமாக வந்திருக்காங்க பார்த்தீங்களா? பட்டப்பகலில் வெட்டி கொண்டிருக்கிறாங்க. ஒரு எவ்வளவு தைரியம் பாருங்கள். பட்டப்பகலில் என்ன வேணாலும் பண்ணலாம், கொலை பண்ணலாங்கிற அளவுக்கு ஆகி போயிடுச்சு. அவ்வளோ காவல்துறை வந்து இது ரொம்பவே கட்டுக்குள்ளே கொண்டு வரணும் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்காதவாறு. ஏன்னா இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நிறைய நடக்க ஆரம்பிச்சிருச்சு. மக்களுக்கு வந்து பயம் உண்டாயிருச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவ்வளோ பட்டப்பகலில் வெட்டி போட்டு அணு பாட்டு போகிறானுங்க. ஸோ இதை தடுக்கணும், காவல்துறை வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வரணும். அதுதான் அந்த நான் கேட்டுக்கொள்கிறது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த சம்பவத்தை பற்றி அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் மற்றொரு சம்பவத்தை சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு சம்பவத்தை சந்திக்கலாம். Until then, bye.